அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த ஞான சரியை பாடல் பதினொன்று. அடைந்திடுமின் உலகீர் இங்கு இது தருணம் கண்டீர் அருட்சோதி பெரும்பதி என் அப்பன் வரும் தருணம் கடைந்த தனி திரு அமுதம் அளித்து அருத்தி எனக்கே காணாத காட்சியெல்லாம் காட்டுகின்ற தருணம். இடர்ந்து ஒரு சார் அலையாதீர் சுகம் எனைபோல் பெறுவீர் நான் வேறு நீர் வேறு என்று எண்ணிலுகிலேன் உரைத்தேன். உடைந்த சமய குழி நின்று எழுந்து உணர்மின் அழியா ஒரு நெறியாம் சன்மார்க்க திருநெறி பெற்று உவந்தே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த மரணமில்லா பெருவாழ்வு என்று சொல்லக்கூடிய ஞான சரியை பாடல் பதினொன்று. பேராசிரியர் வே. ரத்ன சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அருமையான தெளிவுரை. உலகிலீர் அருட்பெரும் ஜோதி பெரு தலைவனாகிய என் அப்பன் வர இருக்கும் சமயம் இது, இதுவே சிறந்தது என்று எல்லா வகையிலும் ஆய்ந்து எடுத்த ஒப்பற்ற அருள் அமுதத்தை யான் களிப்புடன் அருந்துமாறு ஊட்டி எனக்கு காணாத காட்சியெல்லாம் காட்டுகின்ற சமயம் இது. ஒதுங்கி ஒதுங்கி நின்று ஒரு பக்கம் போய் வீணே அலைய வேண்டாம். என்னை போல் சுகம் அடையலாம் வாருங்கள். நான் வேறு நீங்கள் வேறு என எண்ணாமல் இதனை கூறினேன். சிறிது சிறிதாக உடைந்து அழிந்து போன சமய குழி நின்று எழுந்து சத்தியத்தை உணருங்கள். ஒப்பற்ற ஒரு நெறியாம் சன்மார்க்கம் என்னும் சத்திய அருள் வழி பெற உவந்து அடைந்திடுங்கள். இது நல்ல தருணமாகும் என்று பேராசிரியர் வே. ரத்தன சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கருத்து.
அடைந்திடுமின் உலகீர் இங்கு இதுதருணம் கண்டீர். அருட்சோதி பெரும்பதி என் அப்பன் வரும் தருணம் கடைந்த தனி திரு அமுதம் அளித்து அருத்தி எனக்கே காணாத காட்சியெல்லாம் காட்டுகின்ற தருணம். இடர்ந்து ஒரு சார் அலையாதீர் சுகம் என்னை போல் பெறுவீர். நான் வேறு நீ வேறு என்று எண்ணுகிலேன் உணர்த்தி உரைத்தேன். உடைந்த சமய குழி நின்று எழுந்து உணர்வின் மின் அழியா ஒரு நெறியாம் சன்மார்க்க திருநெறி பெற்று உவந்து. இந்த அற்புதமான ஞான சரியை பதினோராவது பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். அருட்பெரும் ஜோதி பெரும்பதி என் அப்பன் வருகின்ற தருணம் இதுவே என நன்கு அறிந்து கொள்ளுங்கள். அறிந்தவுடன் வந்து சேருங்கள் இங்கே என அழைக்கின்றார் நம் வள்ளல். அந்த அருளப்பன் இச்சமயம் இங்கே எழுந்தருளி திருவருள் பலிப்பது உண்மையாகும். அருட்ஜோதியாகிய பால் பிறையிறப்பட்டுள்ளது நமது அகத்தே. தயா விசாரத்தால் கடைதல் செய்து கருணை அமுதம் பெறுவதற்கு உதவுகின்றார். சுத்த தயவை அவ்வமுதத்தை உவந்து அளித்து உண்பிக்கிறார். அவ்வுணர்வா அவ்வுண உணவால் காணாத காட்சியெல்லாம் காண்கிறேன். ஆம், சுத்த தத்துவ சுத்த சாத்துவ உணவினால் நல்ல காட்சியும் அனுபவமும் உண்டாகும். அசுத்த ஆகாரத்தால் குட்டிய காட்சி சுழலும் நோயும் துன்பம் உண்டாக்கும். காண்பதற்கரிய கடவுள் காட்சியை காண வேண்டின் கருணை அமுதமே உண்டு களித்திருத்தல் வேண்டும். உண்மையில் நானே நீங்கள் யாவரமாக இருக்கின்றதனால் என் போன்ற இன்ப நிலையை நீங்களும் பெற்றுக்கொள்ளுதல் வேண்டும் என்ற அவாக்கிறேன். நீங்கள் உங்களை அறியாமலே இவ்வுலகிடை சார்ந்து ஊழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் பலவாகிய சமயங்களை போற்றி கொண்டு காலத்தை போக்குகிறீர்கள். உண்மையில் இந்த இடத்திலே இந்த தருணம் அருள் உண்மை விளங்க அனுபவப்படுவதாய் உள்ளதால் இதுவே தக்க சமயம் என கொண்டு உய்யுங்கள். மற்ற மற்ற சமய மதங்கள் எல்லாம் புற பிழையால் ஏகதேச பணிந்து ஒழி ஒழிவதாம். பழைய சமய நெறிகள் யாவையும் உடைந்த சிலவற்றை குழியிடத்திலே உள்ளன. அந்த குழி அறையிலே உண்மை விழிப்படையாது மாய பெரும் துயில் பொய் கனவு கண்டு கொண்டே இருக்கின்றார்கள். அந்த நிலையில் காண்கின்றதையும் அனுபவிக்கின்றது யாவையும் பொய்த்து போகும். ஆதலால் முதலில் விழித்தெழுங்கள். விழித்து கொண்டு உண்மையை உணர்மீன். உணர்ந்து இந்த அருள் சமயமாக சுத்த சன்மார்க்கத்தை சார்மீன். இந்த சன்மார்க்கமே அருட்பெரும் நெறியாம் திருநெறியாகும். இந்நெறியை உவந்து சேர்ந்து கொண்டால் உய்வது திண்ணம். விழிப்பு உண்டாக்கிய போதுதான் நீங்கள் இதுவரை உறங்கிக் கொண்டு கிடந்த இடம் உடைந்த சமய குழி என்பதை நேரடியாய் கண்டு அதனிடத்திலே அருவருப்பு கொள்வீர்கள். அவ்விடத்தை உள்ளூர திரு அருளை வேண்டினால் உடனே அவ்வருள் வந்து அறகணத்திலே உங்களை சன்மார்க்க பெருநெறியாகிய ராஜ பாட்டையில் செலுத்திவிடும். அதில் மகிழ்ச்சியோடு நடந்து சென்று ராஜ கிருகம் என்னும் அருள் அம்பலத்திலே அடைந்து ஆனந்திக்கலாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான பாடல். இந்த பாடல் வந்து ஞான சரியை விளக்க உரையை மரணமில்லா பெருவாழ்வை எல்லா ஜீவனும் அடைய வேண்டும், அனைத்து ஜீவனங்களுக்கும் முக்தி பாலிக்க வேண்டும், உண்மை நிலையை உணர்ந்து கொள்ள வேண்டும், மூச்சை கவனி பேச்சை குறை என்று தனக்குள்ளாகவே உள்மூச்சு வாங்கி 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 அந்த ஏக நிலையிலே கடந்து ஏக இறைவனான அருட்பெரும் ஜோதி ஆண்டவனை கண்டுகொண்டு மரணமில்லா பெருவாழ்வை நாமெல்லாம் அடைய வேண்டும், உண்மையான முக்தி நிலை நமக்கு அருள்பாலிக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கோடு வள்ளல் பெருமான் எழுதிய இருபத்தெட்டு பாடல்கள் ஞான சரியை என்ற தலைப்பிலே பாடியிருக்கிறார். யாருக்காக பாடினார்? நமக்காக, மனித பிறவியாக இருக்கக்கூடிய நடமாடு மனித தெய்வங்களாக இருக்கக்கூடிய இறைவனை உணர்ந்து கொள்ளக்கூடிய மனித ஜீவனுக்காக பாடியிருக்கிறார். ஆகவே இந்த பாடலை எல்லோரும் அந்த அடைந்திடுமீன் உலகீர் இங்கு இது தருணம் கண்டீர் அருட்சோதி பெரும்பதி என் அப்பன் வரும் தருணம். எல்லாரும் அடைந்திடுங்க, என் அப்பன் வரான், அருட்பெரும் ஜோதி ஆண்டவன் வருகிற தருணம். கடைந்த தனி திரு அமுதம் கழித்து அருத்தி எனக்கே காணாத காட்சியெல்லாம் காட்டுகின்ற தருணம். அந்த திரு அமுதத்தை உண்ணக்கூடிய நிலையை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள், அது காணாத காட்சியெல்லாம் காட்டுகின்ற தருணம்.
இடந்து ஒரு சார் அலையாதீர் சுகம் என்னை போல் பெறுவீர் நான் வேறு நீ வேறு என்று எண்ணுகிலேன் உரைத்தேன். நீங்க வேற நான் வேறு இல்லை, எனக்கு கிடைச்ச மாதிரி அந்த இன்பம் யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் போல உரைக்கிறேன். உடைந்த சமய குழி நின்று எழுந்து உணர்மீன் அழியா ஒரு நெறியாம் சன்மார்க்க திருநெறி பெற்று உவந்தேன். அந்த சமய குழி புறம் இனத்தார் என்று சொல்றாங்க இல்லையா, புற வழிபாடுகள், புற வழிபாட்டில் சேர்ந்து சமய குழி என்ன குழியிலிருந்து அதிலிருந்து வெளியே வர முடியாமல் தவிக்கிற நிலையை உங்களுக்கு வேண்டாம். என்னை பற்றி கொள்ளுங்கள், என் கரத்தை பிடித்து கொள்ளுங்கள், நான் உங்களை கடையேறி கடைதேறி ஏக இறைவனோடு ஒப்படைக்கிறேன். அந்த உண்மையான சுத்த சன்மார்க்க நெறியை உங்களுக்கு காட்டுகிறேன். அந்த ஏக இறைவனை காட்டி மரணமில்லா பெருவாழ்வை உங்கள் ஒவ்வொருவருக்கும் அளிக்கிறேன். இது சத்தியம், இது உண்மை என்று வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய இந்த ஞான சரியையுடைய பதினோராவது பாடல்ல சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விளக்கம். இந்த விளக்கத்தையும் இந்த பாடலையும் யார் பாராயணம் செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே அற்புதம் நடக்கும். நிறைவான பொருளாதார மேன்மையும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைவான இறைவன் எப்பவுமே அவங்களோட பயணிப்பான். அவர்கள் புற வழிபட்டு செல்ல முடியாது. அகத்தோடு அன்பும் கருணையோடு நான் வேறு நீ வேறு என்று சொல்லாத அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வள்ளல் பெருமான் நமக்குள்ளாகவே இருப்பார் என்பது உண்மை. அதனால தான் அவரை கெட்டியாக பிடிச்சிக்கணும். ஒரு கதை சொல்வார்கள், தாய் குரங்கை விட குட்டி குரங்கு தாயை கெட்டியாக பிடிச்சிக்கணும். அப்போ அந்த தாய் குரங்கு மரத்தை விட்டு மரத்தை தாவும், தாவனாலும் கூட குட்டி கெட்டியாக தாய் குரங்கை பிடித்து கொள்ள வேண்டும். அதை போன்று நம்ம வள்ளல் பெருமான் என்ற மிகப்பெரிய சமயத்தை உணர்ந்த முற்றும் அறிந்த முக்கால நாணி வாழும் காலும் சித்தன் பித்தன் என் அப்பன் வள்ளல் பெருமானை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கணும். குரங்கு குட்டி மாதிரி நம்ம அந்த மகானை பிடித்து கொண்டால் அவர் நமக்கு மரணமில்லா பெருவாழ்வை அளித்து உண்மையான நாணத்தை கொடுப்பார் என்கிற சொல்லக்கூடிய இருபத்தெட்டு பாடல் தான் ஞான சரியை என்ற பாடல் மூலம் நமக்கு சொல் உலகுக்கு சொல்லுகிறார் என்பது என்று உண்மை நெறியை உணர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி வள்ளல் பெருமான் பாடி அருளச் செய்த பரசிவ வணக்கம் என்கிற ஒரு அற்புதமான பாடலை சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன்.
அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படும் பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்தில் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவில் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே என்று வள்ளல் பெருமானுடைய திருவடியை தொட்டு தொட்டு வணங்கி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்திலே கலக்கவிட்டு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.